வஹி வராத சஹாபாக்கள் சொன்ன கருத்து எப்படி மார்க்கமாகும்? அவங்க என்ன அல்லாஹ்வின் தூதரா? வஹி வந்தது அவர்களுக்கு? தப்பே செய்ய மாட்டாங்களா?
அதுக்கு ஆளுக்கு ஆள் கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டா நம்ம இங்க இருந்து ஒருத்தர் போனாரு, ஆய்வு புலி ஒருத்தர். எந்த புலி? குழம்புல ஓடுற புலி அது, சரியா? அந்த ஆய்வு புலி என்ன செய்யறாரு அப்படின்னா பயங்கரமா சொல்றாரு. என்ன சொல்றாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? அது மாற்றப்பட்ட சட்டமா? நல்லா கவனிங்க, மாற்றப்பட்ட சட்டம்ன்றதை ஒத்துக்கிட்டாரு. ஆமா, அது மாற்றப்பட்ட சட்டம் தான். ஏன் மாற்றப்பட்ட சட்டம்னு சொல்றது வந்து அது ஒரு சஹாபி தான் சொல்றாரு. சலாமா இப்னு அக்வர் ரலியல்லாஹு அவங்க தானே சொல்றாங்க. அப்படின்னும் பொழுது இதை மறுத்தா இப்ப டேஞ்சர் ஆயிரும். இப்ப இப்ப என்ன செய்யறது? மாற்றப்பட்ட சட்டம் தான் இருந்தாலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு யாருக்கு சொல்றாங்கன்னா, அது நிரந்தரமா வந்து நோன்பு வைக்க முடியாத ஆட்கள் இருப்பாங்கல்ல, அதாவது நோன்பு வைக்க சக்தி இருந்தும் விட்ட ஆள்களுக்கு பரிகாரம் என்பது மாற்றப்பட்டுச்சான். சரி, நோன்பு வைக்க முடியாம இருப்பாங்கல்ல, அவங்க பரிகாரம் கொடுக்கணும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றது வந்து அது வந்து வேற ஒரு சட்டம். அது இப்படி பிரிக்கிறாங்க அவங்க.
சில நோயாளிகள் நிரந்தர நோயாளிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன சட்டம்? அவர்களை பற்றி இந்த வசனங்கள்ல எங்கேயுமே சொல்லப்படல. இது குறித்து தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்தில் சொல்லப்படாத நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே என்ன சட்டம் இருக்கிறது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஆரம்பத்திலே நோன்பு நோற்க இயலாத, நோன்பு நோற்க சக்தி உள்ளவர்கள் ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு ஏழைக்கு உணவளித்துக் கொள்ளலாம் என்ற பரிகாரம் சொல்லப்பட்டதல்லவா? அந்த சட்டம் நிரந்தரமான நோயாளிகளுக்கு, நோன்பு நோற்க இயலாத நோயாளிகளுக்கு இப்போது அமலில் உள்ளது. அதை அவர்கள் ஃபாலோ பண்ண வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்.
இது எப்படி பிரிச்ச? உனக்கு அல்லாஹ் வஹி அறிவிச்சானா?
வஹி வராத சஹாபாக்கள் சொன்ன கருத்து எப்படி மார்க்கமாகும்? அவங்க என்ன அல்லாஹ்வின் தூதரா? வஹி வந்தது அவர்களுக்கு? தப்பே செய்ய மாட்டாங்களா? குர்ஆன்ல இல்ல, ஹதீஸ்ல இல்ல, இப்னு உமர் சொல்லியிருக்காரு, அந்த சஹாபி சொல்லியிருக்காரு அப்படிம்பாங்க. இது நாம சுயமாக சொல்லக்கூடிய விளக்கமா? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விளக்கமா? அப்ப இவங்க இதை கொண்டு வர்றது எதுக்குன்னு சொன்னா அப்படி உழப்புறதுக்கு, நழுவுறதுக்கு. ஆனால் இது தவறு, பெரிய பிழை. சஹாபாக்களுடைய விளக்கம் என்று போய் நபிகளாருடைய இடத்துல இவங்க கொண்டு போய் வைக்கிறாங்க. அதுவும் மார்க்கத்துல கூடாது.
எப்படி பிரிச்சீங்க? அல்லாஹ் ஃபித்யா முதல்ல கொடுக்கணும்னு நல்லா கட்டளையாக்கிட்டு அதுக்கப்புறம் நீ தேவையில்லைன்னு அல்லாஹ் மாத்திட்டான், எல்லாரும் நோன்பு வைக்கணும்னு சொல்லிட்டான். அப்ப சட்டம் மாற்றப்பட்டு விட்டதுன்னா எல்லாத்துக்கும் மொத்தமா தானே மாற்றப்பட்டிருக்கு. அப்ப இது சிம்பிளான மேட்ரு.
மாற்றப்பட்ட சட்டம் எது? பரிகாரம் கொடுக்க வேண்டும் என்பது மாற்றப்பட்ட சட்டம். அல்லாஹ் மாத்திட்டான். சக்தி பெற்றவரே பரிகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன சட்டத்தை மாத்திட்டு எல்லாரும் நோன்பு வையின்ட்டான், முடிஞ்சு போச்சு. மாற்றப்பட்ட சட்டத்தை இப்ப நடைமுறை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. இப்ப வந்து உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கிறீங்களேன். இப்ப abbas ali சொல்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதாக இருந்தால், யாரு வந்து தண்ணி அடிச்சுட்டு பள்ளிவாசலுக்குள்ள வர்றாங்களோ கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டான். நீங்கள் வந்து அன்தும் சுக்காரா, போதையா இருக்கிற நேரத்துல நீ பள்ளிவாசலுக்குள்ள நுழையாதன்ட்டான் அல்லாஹ். இப்ப மாத்தி எல்லாம் என்ன செய்யறான்? ஃபஜ்தனிபுஹு, அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப நம்ம என்ன செய்வோம்? மாற்றப்பட்ட சட்டம் சொல்லுவோமா இல்லையா? இப்போ ஒரு ஆள் சொல்றாரு, என்ன சொல்றாரு? அது தொழுகையில மட்டும்தான் என்னது தண்ணி அடிச்சுட்டு வரக்கூடாதுன்றது தொழுகைக்கு மட்டும்தான். தனியா இருக்கிறப்ப டாஸ்மாக் கடையில உட்கார்ந்து தண்ணி அடிக்கலாம் என்று ஒரு நபர் விளக்கம் சொல்லி இருக்கிறார். அது விளக்கம் எதிரானதுன்னு சொல்லுவோமா? என்ன செய்வோம்? இல்ல இல்ல, அது வந்து தொழுகை பள்ளிவாசலுக்குள்ள நுழையிறது மட்டும்தான். அல்லாஹ் சொல் மாற்றுனது வந்து அதைத்தான் மாத்துனா, பள்ளிவாசலுக்குள்ள வரான்றதை மட்டும்தான் மாத்துனா, மத்தபடி டாஸ்மாக்குள்ள நுழைக்கிறத பத்தி இதை பேசல என்று ஒருத்தவன் சொன்னா அவனை மனநோயாளின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மனநோயாளியாகத்தான் இந்த கிமு கிபி மாறி இருக்கின்றார் என்பதுதான் இதுல யதார்த்தமான ஒரு விஷயம்.